சுவாமியே சரணம் ஐயப்பா. ஒரு வழியாக சபரிமலைக்கு நாங்கள் போய் வந்த கதையை உங்ககிட்ட சொல்ல வந்துட்டேன். ஆமாங்க, 2025 சரணமையப்பா கோஷங்கள் போட்டுக்கிட்டு பல லட்ச பக்தர்கள் இன்னும் iyippan கோயிலுக்கு போய்கிட்டு இருப்பீங்க, போயிட்டு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நண்பர்களோட சொல்லி சந்தோஷமாக அந்த பதிவுகளை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நாங்கள் இங்கே போனோம் அங்கே போனோன்னு. எனக்கு நண்பர்களாக நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு தான். நாங்கள் இருமுடி கட்டினேன் அடுத்த ஒரு 2-3 மணி நேரத்தில் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதத்தோடு நாங்கள் புறப்படுவோம். கிளம்புன உடனே அடுத்த ஒரு 20-25 கிலோமீட்டரில் எங்களுக்கு வந்து வழிகாட்டு ஐயனார் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை நாங்கள் மட்டும் இல்லை, இந்த வழியாக போகிற எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அடுத்த ஸ்டெப்பு கொஞ்சம் ஆரம்பித்தா. அது போல் ஐயப்பனோட யாத்திரையை வந்து ரொம்ப சிறப்பாக பாதுகாப்போடு போய் வரணும்னு நல்லா வேண்டிக்கிட்டதுக்கு அடுத்து iyippan கோயிலுக்கு நாங்கள் அங்கே போட்ட கீரை எங்கேயும் சேஞ்ச் பண்ணாமல் டாப் அண்ட் டாப்பாகவே திருச்சி வரையும் போய் தொட்ட உடனே பசி எடுத்துக்கும். இப்போ நாங்கள் அதை கிளம்பிடுறோமா, அடுத்துட்டு அப்படியே எல்லோரும் படுத்து தூங்கலாம் தான் பார்ப்போம். இங்கே டைம் 3:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சீனுக்கெல்லாம் பேச்சு கிடையாது. உடனே டீ கடையை நிப்பாட்டுங்கன்னு ஸ்டாப்புக்கு ஸ்டாப்புக்கு டீ கடையை நிப்பாட்டி நிப்பாட்டி டீ குடிக்கணும்னு ஒரு 5 பேர் எங்கள் டீமில் இருக்காங்க. ஆனாலும் பரவாயில்ல, அவங்களுக்காக நாங்களும் ஒத்துழைச்சி டீ குடிக்க நாங்களும் ஒத்துக்கிட்டோம். 5:45க்கெலாம் டீ கடைக்கு ஓரம் கட்டிட்டாங்க. நாங்களும் டீ குடிக்கிறோம் அப்படின்ற பேரில் நம்ம ஆளுங்க வேனை விட்டு இறங்கினவன் எங்கன்னு சுற்றி புற்றி பார்க்க வச்சுட்டாங்க. நான் டீயே குடிக்கல. அதுக்கப்புறமேட்டு எல்லோரும் வண்டியில் வந்து ஏறினதுக்கப்புறம் நான் டீ குடிச்சிட்டு வரேன்னு நான் தனியாக போனதுனால காண்டாயிட்டாங்க. ஹோட்டலுங்க நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஹோட்டல் 7:30க்கெல்லாம் ஹோட்டலில் விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு முன்னால் எங்கள் ராஜசேகர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நாங்களாம் எல்லாரும் சேமாக ஆர்டர் பண்ணுறோம், ஆனால் தனித்தனியாக நிற்கிறாங்க. அந்த சரவண பவாவில் சூப்பராக ஒரு இட்லி டிஃபனை அடிச்சுட்டு அடுத்த ட்ரிப்பு எங்கன்னா குமுளி. ஏன்னா அந்த சாப்பிட்ட கலகலப்புலேயே ஜம்முன்னு படுத்துட்டோம். ஒரு 4-3 மணி நேரம் பேச்சு கிடையாது. 10:45க்கெலாம் வண்டி ஹீல்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. ஏறிக்கிட்டு இருக்கிறது ஒரு 1/2 அன் ஹவர் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். பேக் சீட்டில் உட்காந்துக்கிட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கும்போது பரவாயில்ல, டிரைவர் நல்லா பாதுகாப்பாக ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணிவிட்டு நானும் நிம்மதியாக கொஞ்சம் கண்ணை அசந்தேன். அசந்த 1 மணி நேரத்தில் பேட்டை துள்ளி ஆடணும் சாமி, நான் பார்க்கிங்கில் போட்டு 2 மணி நேரம் தூங்க போகிறேன், நீங்கள் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பேட்டை துள்ளி ஆடுங்கன்னு டிரைவர் ரூல்ஸ் போட்டார். எல்லோரும் பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு பேட்டை துள்ளி ஆடுறதுக்கு பாபர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போகும்போது ரொம்ப உற்சாக வரவேற்பு, எல்லாருமே சந்தோஷமாக ஆடுறதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு வேறு விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டு எல்லாருக்கூட்டையும் ஃபோக்கஸ் ஆகி நாங்களும் உங்கள் கூட கலந்துக்கிறேன்னு நாங்களும் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம், பவுடர்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு எல்லாரும் போகும்போதே சில வரவேற்புகள் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா நம்ம பாபர் கோயிலுக்கு நடந்து போகும்போது இந்த குளிக்கிற விஷயங்கள்லாம் தாண்டி தான் போகணும் இல்லை. அப்படியே நாங்களும் கலர் மாவுலாம் பூசிக்கிட்டு ஆடுறதுக்கு பாபர் கோயிலை தாண்டினதுக்கப்புறம் அவர் வளவிகள்லாம் கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடங்கள்லாம் இருக்கும். iyippan வந்து இந்த பயிற்சிலாம் பண்ணுவார்ல, அந்த இடங்கள் தான் இது. இந்த கத்திகளை வச்சு அவர் வந்து கற்றுக்கிட்டாருன்ற போல் இங்கே இருக்கும்.
சில விஷயங்களை ஒன்று ஒன்று 2-3 பேர் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது ஏதோ பாதுகாப்பாக iyippan தொட்டது ஒரு கருவிகள் போல் வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த காலம் வருஷம் வரையும் வச்சுருக்காங்களேன்னு. அப்படியே பேட்டத்துள்ளி ஆடுறதுக்கப்புறம் குளிச்சுட்டு கிளம்புங்க. ஏங்க இந்த அமைப்பான்லாம் சொன்னாங்க, குளிப்பீங்களா மாட்டிங்களான்னா ஒரு 5 பேரில் 8 பேர் கலர் பவுடர் பூசி விட்டு அக்கிரம அநியாயம் பண்ணாங்க நம்ம டீம். அதை என்னையும் பூசி விட்டாங்க. நான் அதெல்லாம் மனசில் எடுத்துக்கல, அம்மனு குளிப்போம் என்ன போடுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் கான்ஃபிடண்ட்டாக கலர் மாவு பூசுனதுனால எல்லோரும் குளிக்கவும் வந்துட்டாங்க. ஜம்முன்னு பாபர் கோயில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லை? ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஐயப்பனுக்கும் பாபருக்கும் மிகப்பெரிய நட்பான ஒரு விஷயம் இந்த இடத்துல தான் ஒன்று போகுது. எல்லாருமே வந்து பார்த்தா ஒரு ஃபீலிங்காக இருக்கும் இந்த இடத்துல இல்லை? எல்லாரும் மதங்கள் வேறு மொழிகள் வேறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே iyippan அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்த நம்ம தாண்டி போகும்போது எல்லாம் ஒன்றுன்னு தான் தெரியும். அது உள்ளே போய் வெளியே வரும்போது ரொம்ப சில சில விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த கோவிலில் எனக்கு ஒரு விஷயம் கொடுத்தாங்க. நம்ம இந்த தீபாவளிக்கு செய்யவுள்ள இந்த அரிசி வெள்ளங்கள்லாம் இது பண்ணி எண்ணெயில் பொரித்து கொடுப்போம். அதே போல் ஒன்று கொடுத்தாங்க. அந்த பிரசாதம் சொல்லிவிட்டு நம்ம ஆளுங்க 2 பாக்கெட் வாங்கிட்டாங்க. பட் துண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒன்று கொடுத்தாங்க. நானும் உருட்டி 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 போட்டு மெல்றேன். ஃபைனலாக தான் டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் ஆரம்பத்திலலாம் டேஸ்ட்டாக இல்லை. அதுக்கப்புறம் இதையும் சாப்பிட்டுக்கிட்டு எல்லோரும் என்கிட்டயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நான் சாப்பிட்றேன்னு. அப்புறம் நாங்களும் குளிக்க போகிறோன்னு ஜம்முன்னு ஆட்டத்தை போட்டு எங்கள் டீமில் குளிக்கவும் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் சந்தோஷமாக ஆடும்போது இங்கே ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா கண்டிப்பாக சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கணுங்க. இவங்க எல்லோரும் பார்க்கும்போது நமக்கே 1008 பிரச்சனை இருந்தாலும் இங்கே சந்தோஷம் வந்துடும். ஆமாம், பேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் முருகுதுன்னு ஒரு வரி வரும் பாருங்க, அந்த வார்த்தைக்கு இங்கே பொருந்தும் அது. அவ்வளோ சந்தோஷமாக குளித்து முடிச்சுட்டு நாங்கள் பம்பாவுக்கும் வந்துட்டோம். பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோ வேகமாக போயிட்டுருக்கு. பம்பாவுக்கு வந்தது உடனே ரொம்ப பாத்ரூமுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம். ரொம்ப ஜனம், ரொம்ப பயங்கரமான ஜனம். நாங்கள் போனது வந்து எனக்கு 28ஆம் தேதி காலையில் தரிசனம் எங்களுக்கு. அதனால் நாங்கள் வந்து பயந்துட்டு இருந்தோம், கோயிலில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குன்னு. ஒரு வழியாக எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இருமடியை பம்பாவில் இறக்கி வச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஐயப்பனை பார்க்கணும் இல்லையா, உடனே வந்து பம்பையில் நீராடணும். அந்த குளிரில் எப்படியோ பல்ல கடிச்சிக்கிட்டு நீராடிட்டு இதில் எல்லாம் பொட்டுக்கிட்டுலாம் வச்சு எல்லோரும் ஈர துணி கட்டிக்கிட்டு ரெடியாக இருக்கும்போது 2 பேர் மிஸ்ஸிங்கு. அவங்கள பார்க்குறதுக்காக வரும்போது அவங்க லேட்டாக குளிக்கிறாங்க. செம்ம கடுப்பாயிட்டோம். ஆனாலும் அவங்க லேட்டாக குளிக்கல, அவங்களுக்கும் பாத்ரூம் கிடைக்கலன்ற ஒரு ரீசன் சொன்னதுக்கப்புறம் எல்லோரும் கூல் ஆகிட்டோம். உண்மையாக பம்பாவில் வந்து பாத்ரூம் இருக்குது, ரொம்ப கடுப்பேற்றுற மாதிரி பண்ணுறாங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் பொருள்படுத்தாமல் எங்கள் டீம் எல்லாரையும் ஒன்று சேர்ந்து யாத்திரைக்கு கிளம்பியாச்சு. ஹீல்ஸ் ஏறும்போது பக்கத்தில் வந்தவனோ அண்ணாண்ட வந்தவனோலாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வெகு வெகு வெகுன்னு வேகமாக ஏறிக்கிட்டே இருந்தோம், பொருள்படுத்தவே இல்லை. நிறைய பேர் எங்கள் டீமில் குழந்தை வச்சிருந்தனால கொஞ்சம் பொறுமையாக தான் வர முடிஞ்சுது. நாங்களும் விடாமல் ஏக் தம்முன்னு வாய்க்குள்ளே துணியை வச்சுக்கிட்டு காற்று போகாத அளவுக்கு நானும் முடிஞ்ச அளவுக்கு ஏறி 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 ஏறின்னு ஏறிக்கிட்டே இருந்தேன் ஐயப்பன் கோயிலை.
பார்க்கணும் ஐயப்பனை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அப்பாச்சி மேடு அப்படின்வாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது சொல்கிறது கடினம் கடினம்னுவாங்க. ரொம்ப கடினம், செம்ம டேப்பராக இருக்கும். போன வருஷம் நாங்கள் போகும்போது நல்லா தண்ணி இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா தூர போட்டுகிட்டே இருந்தது. இந்த வாட்டி இல்லை. அப்படியே சரங்குத்தியை வந்து இப்படி திரும்பி பார்க்கும்போது பிஸ்கெட்ஸாக கொடுக்கவும் ஆரம்பித்தாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டு எங்கள் டீம் ஆளுங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது நாங்கள் ஒரு 3 பேர் மட்டும் தான் எங்கள் டீமாகவே இருக்கோம். அடுத்து யாரும் வரல. சரி, இதையும் பொருள்படுத்தாமல் கோயில்கிட்ட போயிடலாம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணால் கோயில்கிட்ட போயிடலான்னு பார்த்தா அங்கே போய் வழி திருப்பி விட்டாங்க. கிட்ட போயிடலாம், ஆனால் திருப்பி விட்டு மேலே மாதிரி சுற்றிட்டு வர வச்சிட்டாங்க. அப்படியே பொருள்படுத்தாமல் மறுபடியும் போய்கிட்டே இருக்கும். எனக்கு என்ன ஒரு கவலைனா, நம்ம கொஞ்சம் உட்காராமல் கூட தளராமல் எழுந்து போகிறோமே, கிட்ட போய் நிப்பாட்டுருவாங்களோன்னு பயந்தேன். நிப்பாட்டாங்க. அப்படியே கோவில் ரொம்ப போன வாட்டி ஃப்ரீயாக டக்குன்னு போயின்னுட்டோம். இந்த வாட்டி ஸ்டாப் பண்ணி இங்கே ஒரு 1/2 an hour நாங்கள் நின்னோம். ஆனால் பிஸ்கெட்லாம் கொடுத்தாங்க. இதில் ஒரு கடுப்பான விஷயம் என்னென்னா, எங்கள் ராஜசேகர் டென்ஷன் ஆகிட்டான். வாந்தி எடுத்துட்டார். எங்களுக்கு ஃப்ரெண்டில் இருந்த ஒருத்தர் வந்து பிஸ்கெட் தொன்னோடனே வாந்தி எடுத்தோடனே எங்களுக்கு அந்த காலையில் வெறும் வயிற்றுக்கு அதுக்கும் பெரட்டி எடுத்துடுச்சு. எப்படா எங்களுக்கு வழி விடுங்கன்னு எங்களுக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஒரு வழியாக 18ஆம் படி கிட்ட வரும்போது எல்லா விஷயமும் கண்ணை மூடிக்கிட்டு அப்பா ஐயப்பனை பார்க்க வந்துட்டோம், என்ன வேண்டுறதுன்னு அங்கெல்லாம் யோசிச்சா ஐயப்பன்கிட்ட கோயிலுக்கு வந்தோடனே எதுவுமே மனசில் இல்லை. அப்படியே கணபதிக்கும் ஒரு தூங்க சூரத்தங்க எடுக்கணும் இல்லையா, எடுத்துக்கிட்டு ரெடியாக இருக்கும்போது iyippan கோயிலுக்கு போனட்டோம், விநாயகருக்கு கையாலையும் உடைக்க போகிறோம், என்னதான் நினச்சோம் என்னதான் நினச்சோம் அப்படின்னு ஐயப்பனை பார்க்கும்போது வேண்டவே தோணலை. ஆனால் சந்தோஷமாக நெய்ய விஷயத்தோடு பார்த்துட்டு டயர்டில் எங்கள் டீமில் 17 பேரில் 5 பேர் இங்கே இருக்கோம், மீதி எத்தனை பேருன்னு ஒரு வழியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நெய் தேங்காய் உடைக்கிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி உடச்சது கிடச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த நெய் தேங்காய் பிரசாதத்தை ஐயப்பனுக்கு கொடுத்துட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டு கிளம்பி கீழே வரும்போது நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதில் குறிப்பாக இந்த டோலி சொல்லணும். நிறைய பேர் இந்த டோலி தூக்குறதை பார்க்கும்போது பாவமாக இருக்குது. ஆனால் இது அவங்களுக்கு சகஜம் போல். இங்கே நிறைய பேர் தமிழர்கள் தான் வேலை செய்கிறாங்க. ஆமாம், ஆனால் கேரளாக்காரன் கூட கிடையாது. இவ்வளோத்தையும் அந்த டோலி சுமந்து சுமந்து அந்த தோள்பட்டையே ஒரு கெண்டாக இருக்குது அவங்களுக்கு. இதில் இந்த டிராக்டர்ஸ் கொடுக்க போச்சு. ஆனால் டிராக்டர் போகிறது சேஃப்டியே கிடையாது. ஓட்டுறவருக்கும் சரி, இங்கே நடந்து போகிறவங்க சரி. ஏன்னா கீழே இறங்கி போகும்போது இந்த கழுத பாதையில் எல்லாரும் வந்து சோர்வாக போகிறாங்க. காதில் என்ன சொல்கிறது கூட கேட்க போகிறதில்ல. ஏன்னா எனக்கும் உட்பட எனக்கே ரொம்ப டயர்டாக இருந்தது. அந்த அளவுக்கு டயர்டாக நடந்து போகும்போது அந்த டிராக்டர்காரங்க தான் டர்ரு புருன்னு கொஞ்சம் கூட போட்டு குழப்பிட்டு இருந்தாங்க. வரும்போது செம்ம டயர்டில் கொடுக்கறதுக்கு அந்த மெடிசன் கேம்பில் ஒரு ஒயிட் கலரில் பெனாயில் மாதிரி இருந்தது. ஆனால் அதுவும் ரொம்ப நல்லா கேட்டுச்சு எனக்கு. அதை எடுத்து தேய்ச்சிக்கிங்க, கால் வலிலாம் போயிடும் போயிடும்னு எங்கள் குருசாமி சொல்ல, அதை தேய்ச்சிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு ரொம்ப டவுனில் இறங்க எங்களால் முடியவே முடியல. ஒரு வழியாக iyippan கோவிலுக்கு நாங்கள் இறங்கி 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 வந்துட்ட பிறகு என்னதான் விஷயங்கள் நினச்சி நினச்சி நம்ம கோவிலுக்கு போனாலும் ஐயப்பங்கிட்ட போன உடனே நம்ம என்ன வேண்டணும்னு தெரியல. ஐயப்பனை விட்டு புறப்பட போகிறோம், எப்பயாவது வேண்டிக்கிட்டு போகணுன்னு. அடுத்த வருஷம் நீங்கள் எந்த ஒரு 360 யூடியூப் சேனலை நான் கண்டிப்பாக வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபரோட மீட் பண்ணிக்கிட்டு வரேன்னு போயிட்டேன். அப்படியே நாங்கள் வந்து பழனிக்கு போன கதை எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல, சார்ஜ் ப்ராப்ளம். பழனிக்கு போயிட்டு நாங்கள் நைட்டே ரூம் எடுத்து தங்கிட்டு அங்கேருந்து காலையில் பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு முருகரையும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம் பழனியிலேருந்து. பழனியிலேருந்து கிளம்புனதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பாதாள செப்பு முருகன் அப்படின்ற ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மணி நோவோ 12:30 ஆகிடுச்சு. 12:30க்கு மேலே சாப்பாடு சாப்பாடுன்னு எங்கள் டீம் கேட்க, இல்லை இல்லை கோவிலுக்கு போனால் ரொம்ப ஷார்ட்டான கோவில் தான், ஹாஃப் அன் ஹவரில் இது பண்ணிடலாம்னோம். ஆனால் ஹாஃப் அன் ஹவர்லாம் ஆகலை. அந்த கோவிலுக்கு செம்ம ஜனம் இருந்தது மக்கள். நாங்களே ஒரு ரொம்ப நேரம் இல்லை, 2 மணி நேரத்தை எடுத்துக்கிட்ட அளவுக்கு அந்த கோயில் நாங்கள் நின்று பார்த்துட்டு வந்தோம். அதையெல்லாம் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எந்த கோயில் ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சோமோ அந்த கோயிலை கூட நாங்கள் சீக்கிரமாக பார்த்துட்டோம். உதாரணத்துக்கு நான் மதுரைக்கு நாங்கள் மீனாட்சி ரொம்ப பார்த்ததே இல்லை. இந்த வாட்டி நாங்கள் மதுரைக்கு போய் மீனாட்சியை பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரீயாக ஹாஃப் அன் ஹவரில் பார்த்துட்டோம். அந்த கோயில் கஷ்டம்னு சொன்ன கோயிலே கூட அவ்வளோ இல்லை. ஆனால் பாதாள செப்பு முருகனுக்கு பல மக்கள் திரண்டு வந்தாங்க. ஒன்றும் முடியல. இந்த கோயில் வந்து நம்ம மறக்கவே முடியாது. புதுசாக பிரசாதம் தெனலட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதையும் வாங்கணும். பட் ரொம்ப டேஸ்ட் இல்லை. இருந்தாலும் பிரசாதம் இல்லையா, மதிக்கணும் இல்லையா, புது விஷயமா கொடுக்கும்போது அது எங்கள் வேனில் எல்லாருமே ஸ்பான்சர் பண்ணார் ஆறுமுகன்றவர். சாப்பிட்டோம் அவர் புண்ணியத்தில். அப்படியே சமயபுரம் ஃபைனலுங்க நைட்டு. நிறைய ஊர்கள் மிஸ் பண்ணாலும் சமயபுரத்தில் சாமி எங்களுக்கு எந்த வருஷமும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த அம்மா தங்கத்தேரும் போச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அழகாக வந்து இந்த சமயபுரத்தில் இப்படி ஒரு விஷயங்கள் ஒன்று என்னென்னா.